முழுதும் கரைந்துறைவாய் போற்றி. ஓம் கொற்ற புல்லுடையாய் போற்றி. ஓம் முற்றமின் மண் அளந்தாய் போற்றி. ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி. ஓம் அரவிந்த லோச்சனா போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் இந்திரனுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி. ஓம் விகனேசர் தொழும் தேவா போற்றி. ஓம் பின்னை மணாளா போற்றி. ஓம் என்னை ஆளுடையாய் போற்றி. ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி. ஓம் நாராயண நம்பி போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி. ஓம் ஏழு மா முனிவர் கருளே போற்றி. ஓம் ஏமக்கூட விமானத் திரைவா போற்றி. ஓம் ஆனையின் செஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கச்சி ஊரகத்தாய் போற்றி.